இதுவரைக்கும் உலகம் கண்டறியாத புதிய புதுமையான ஒப்பற்ற பலியை ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார். நமக்கு தெரிந்தவரை உலக வரலாற்றில் அல்லது மனித வரலாற்றில் பலி ஒப்பு கொடுப்பது பாவங்களுக்கோ தங்களுடைய எல்லா கருத்துக்களுக்கும் விலங்குகளையும் பறவைகளையும் கொடுப்பது தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் கிறிஸ்து அதை அப்படியே மாற்றி அமைக்கிறார். நான் காளைகளுடைய இரத்தத்தினாலோ அல்லது கிடாய்களுடைய இரத்தத்தினாலோ நான் பாவத்தை போக்க வரவில்லை, என்னுடைய சொந்த இரத்தத்தினாலே நான் பாவத்தை போக்க வந்திருக்கிறேன் என்று திராட்சை ரசம் நிறைந்த கிண்ணத்தை எடுத்து, இது மக்களின் பாவங்களுக்காக சிந்தப்படும் என் ரத்தம், வேறு காளையின் ரத்தம் சொல்லலை, என்னுடைய ரத்தம். அப்பத்தை எடுத்து இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல், இதை என் நினைவாக செய்யுங்கள் என்று புனித வியாழன் அன்று இரவு அந்த பாஸ்கா திருவிருந்தின் போது இதை ஏற்படுத்தினார். அதைத்தான் நம்முடைய திருச்சபையில் இன்றைக்கும் குருத்துவம் என்ற அருட்சாதனத்தின் மூலமாக நாம் இயேசு ஆண்டவர் தொடங்கி வைத்த அந்த ஒப்பற்ற பலியை தொடர்ந்து நிகழ்த்துகிறோம்.